அந்த திருத்தலத்திலே சுப்பிரமணிய பட்டர் அப்படின்னு ஒருத்தர், அவர் பஞ்சாங்கம் வாசிக்கக்கூடிய பரம்பரையிலே வந்தவர். இப்போ இந்த காலத்துல எல்லாம் செல்போன் இருக்கு, நம்ம போன்லயே பஞ்சாங்கம் பாத்துக்கிறோம். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கா, ஏதாவது வீட்டுல ஏதாவது விசேஷம் செய்யணும்னா கூட போன்லயே பாத்துக்கலாம். என்னைக்கு செய்யலாம், என்னைக்கு நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கு திதி என்ன திதி, நாள் நல்லா இருக்கா அப்படின்னு வச்சு பாத்துக்கலாம். இல்லைன்னா கூட இந்த தினமலர்லாம் போடுவாங்க பஞ்சாங்கம்னு சொல்லி, தினத்தந்தி எல்லா இதழ்களிலுமே பஞ்சாங்கம் சொல்லி இதழ்களே வெளியிடுறாங்க. அதுலயே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த காலத்துல எல்லாம் இந்த வசதி வாய்ப்புகள் கிடையாது. அப்போ அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி ஒரு பட்டர் கோவில்ல உட்கார்ந்து இருப்பாங்களாம். பஞ்சாங்கம் வாசிக்கக்கூடியவர்னு சொல்லி கோவில்ல உட்கார்ந்து இருப்பாங்களாம். யாராவது வீட்டுல ஏதாவது விசேஷம், ஏதாவது திருமண நாள் செய்யணும், அன்னைக்கு நாள் செய்யணும்னா அந்த நாள் நல்ல நாளா இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்றதுக்கு இந்த ஐயரை போய் பார்ப்பாங்களாம். கோவிலுக்கு வந்து இந்த பஞ்சாங்கம் வாசிக்கக்கூடிய ஐயரை போய் பார்ப்பாங்களாம். அவங்க ஏடுகள் ஓலைகள்லாம் வச்சிருப்பாங்களாம். அந்த ஓலைகளை பார்த்து இந்த நாள் இன்னைக்கு நாள் அன்னைக்கு நாள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நாள் குறிச்சு கொடுப்பாங்க. அந்த வேலையை செய்யக்கூடியவங்க தான் பஞ்சாங்க வாசிக்கக்கூடியவங்க. அந்த பரம்பரையிலே வந்தவர் சுப்பிரமணிய பட்டர். அவர் கோவில்ல பஞ்சாங்கம் வாசிக்கக்கூடியவர். அவர் என்ன பண்ணுவாரா, இந்த அபிராமி தாயை தினந்தோறும் வழிபாடு பண்ணுவாராம். அபிராமி மேல அவ்வளவு பிரியம். தினந்தோறும் அந்த அபிராமியை பார்ப்பாராம், ரசிப்பாராம், சிரிப்பாராம், அழுவாராம். இது எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. இவர் என்ன இப்படி பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கிறாரு, பித்தர் போல இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் இவரை பாக்குறாங்க. வரக்கூடிய அத்துணை பேரையும் அபிராமியாகவே நினைப்பாராம். யார் வந்தாலும் சரி அபிராமி தாயாகவே நினைப்பாராம். அப்படிப்பட்டவர் இந்த சுப்பிரமணிய பட்டர். ஒரு நாள் அன்றைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை அப்படின்றனால தஞ்சையை ஆண்டு வந்த சரபோஜி மன்னர் காவேரி பூம்புகார்ல வந்து பித்ரு கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு வர வழியில இருக்கக்கூடிய எல்லா ஸ்தலங்களுக்கும் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தார். அப்படி வரும் பொழுது திருக்கடவூருக்கும் போய் அமிர்த கடேஸ்வரரையும் அபிராமியையும் வழிபாடு பண்றதுக்காக போறார். அரசர் தேர்ல வர்றாங்க. தேர் சத்தம் கேட்ட உடனே ஆஹா அரசர் வராரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தயாராகுறாங்க. அர்ச்சகர்கள் எல்லாம் பூரண கும்ப கலசத்தோட அரசரை வரவேற்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் சுத்தி நின்று வரவேற்றார்கள். எல்லோரும் அரசரை வரவேற்கிறாங்க. ஏன்னா அரசர் வர்றாருன்னா எப்படி இருக்கும், அந்த இடமே அப்படி கோலாகலமா இருக்குதான். அரசர் வர்ற, இப்படி கோயிலுக்குள்ள வர்ற, கோயிலுக்குள்ள வர்ற பொழுது சுப்பிரமணிய பட்டர் மட்டும் அமர்ந்திருந்தார்.
அரசர் வந்ததே அவருக்கு தெரியாது, அங்க என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாது. அப்படியே தியானத்துல இருக்கிறார். இவரை பிடிக்காதவங்கன்னு ஒரு 4 பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க அரசர்கிட்ட சொல்றாங்க, அரசே பாருங்க, நீங்க வந்திருக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்காம அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறார். உங்களுக்கு எழுந்து நின்று வணக்கம் சொல்லணும்ல, இந்த ஊர் ராஜா நீங்க, நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு மரியாதை செலுத்தாம அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறார் பாருங்கன்னு சொல்லி அந்த 4 பேர் சொல்றாங்க. அப்போ அரசர் சொன்னார், கோவில்ல எல்லாரும் சமம்தான், அங்க நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்ற ஒரு வேறுபாடெல்லாம் கிடையாது, அம்மாள் முன்னால எல்லாரும் ஒண்ணுதான், அதனால அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு போறாரு, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டார். உள்ள போய் அமிர்த கடேஸ்வரரையும் அபிராமி தாயாரையும் தரிசனம் பண்றார். தரிசனம் பண்ணிட்டு வெளியில வர்றார். வரும் பொழுதும் இவரை பிடிக்காத 4 பேர் சொல்றாங்க, ராஜா அதற்காக இவரை நீங்க அப்படியே விட்டுறாதீங்க, அது மட்டும் இல்ல இவர் வேலையை கூட ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறார், அவர் கொடுத்த பணியை கூட ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அரசர் பார்த்தார், எல்லாரும் அவங்க அவங்களுடைய பணியை சரியா செய்யறாங்களா இல்லையா அப்படின்றத பரிசோதிப்பது அரசருடைய கடமை. இவர் இப்படி சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன வேலை பார்க்கிறார், இவருக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது எல்லாரும் சொல்றாங்க, பஞ்சாங்கம் வாசிப்பது இவருடைய பணி. அப்படியா சரின்னு சொல்லிட்டு மன்னர் அந்த சுப்பிரமணிய பட்டர் பக்கத்துல போனார். அவர் உட்கார்ந்து இப்படி தியான நிலையில இருக்கிறார். இப்படி தியானத்துல அபிராமியுடைய முகத்தை தரிசனம் பண்ணிட்டு இருந்தாராம். அந்த அபிராமி தாயாருடைய முகமானது பூர்ண சந்திரனை போல, அந்த பௌர்ணமியை போல அழகா ஒளி வீசுச்சான். அப்படி ஒளி வீசக்கூடிய முகமாக அந்த அபிராமி தாயாருடைய முகம் இருந்ததாம். அத மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்த சுப்பிரமணிய பட்டர் இப்போ அரசர் பக்கத்துல வந்து நின்னு இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டார். உடனே சுப்பிரமணிய பட்டர் சொன்னார், பௌர்ணமி அப்படின்ட்டு. இன்றைக்கு பௌர்ணமியா? ஆம் பௌர்ணமின்ட்டு. ஏற்கனவே ராஜா இப்பதான் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாள், தை அமாவாசை ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட தை அமாவாசை அன்னைக்கு காவேரி பூம்புகார் போய் பித்ருக்கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் இவர் பௌர்ணமின்னுட்டார். உடனே அரசர் திரும்ப கேட்டார், அப்போ இன்றைக்கு நிலவு வருமா அப்படின்னு கேட்டார். வரும்ட்டார். உடனே அரசர் சொன்னார், வரவில்லை எனில் தக்க தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிட்டார். இவர் தியானத்துல இருந்தவர் கொஞ்ச நேரம் கழிச்சு கண் விழிச்சு பாக்குறார்.
பார்த்தா எல்லாரும் அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு சுப்பிரமணிய பட்டர் கதை முடிஞ்சது, அவ்வளவுதான். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு எப்படி நிலா வரும், அரசர் வேற தக்க தண்டனை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டார், இனி அவர் கதை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இவருக்கும் ஒண்ணுமே புரியல, எதுவுமே ஞாபகத்துல இல்லை. உடனே எல்லாரும் சொல்றாங்க, சுப்பிரமணிய பட்டரே என்ன இப்படி சொல்லிட்டீங்க, இன்னைக்கு தை அமாவாசை ஆச்சே, இன்னைக்கு எப்படி நிலவு வரும், மன்னர் கேட்கிற பொழுது பௌர்ணமின்னு சொல்லிட்டீங்களே, இன்னைக்கு எப்படி நிலவு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த சுப்பிரமணிய பட்டர் சொன்னார், நானா சொன்னேன், அவள் சொன்னார், அதனால வர்றது வரட்டும், அவள் பார்த்துக்குவோம், எல்லாம் உனக்குள்ள எனக்குள்ள அனைத்தும் உனக்கென்று கொடுத்து விட்டேன், அதனால அவள் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு நேரா அபிராமி தாயாரை வழிபட்டுட்டு என்ன பண்ற, ஒரு குழி வெட்டுன, முன்னால ஒரு குழி வெட்டி அந்த குழியில விறகுகளை எல்லாம் போட்டு தீ மூட்டிட்டேன். இப்போ தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்க சுத்தி ஒரு 100 உரி கட்டுன, 100 உரி கயிறாலான 100 கயிறு கட்டி, உரியால ஒரு 100 கயிறு கட்டி அதுல ஒரு பலகை போட்டு அமர்ந்து கொண்டார். இப்போ என்னன்னா கீழே தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, மேல அவர் உட்கார்ந்து இருக்கிற 100 கயிறு கட்டி இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்ற, நான் அம்பாளை நினைத்து பிரார்த்தனை செய்து பாடல் பாடுவேன், ஒவ்வொரு பாடல் பாடும் பொழுதும் ஒரு கயரை வெட்டிருங்க, ஒரு கயரை வெட்டிருங்கன்னு சொல்லி சொல்றாரு. இதற்கு அரிகண்டம் அப்படின்னு பேர். அதாவது கீழே நெருப்பு மூட்டிட்டு மேல உட்கார்ந்து இருக்கிறார். 100 கயிறு போட்டிருக்கிறாங்க. முதல்ல விநாயகரை பாடுற, கள்ள விநாயகரை பாடி ஆரம்பிக்கிறார். தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காதமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே அப்படின்னு சொல்லி இது காப்பு பாடல். இப்போ முதல் பாடல் அபிராமியை பத்தி பாடுற. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமன்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே அப்படின்னு சொல்லி முதல் பாட்டு பாடுற. ரெண்டாவது பாட்டு துணையும் தொழும் தெய்வமும் அப்படின்னு சொல்லி பாடுவார். இதற்கு அந்தாதி அப்படின்னு பேர். அந்தம்னா முடிவுன்னு அர்த்தம், ஆதினா தொடக்கம்னு அர்த்தம். இந்த முதல் பாடல்ல கடைசி சொல் துணை துணையே அப்படின்னு முடிஞ்சிருக்கு இல்லையா? இதே அடுத்த பாடல்ல ரெண்டாவது பாடல்ல முதல் சொல் துணையும்னு ஆரம்பிக்கும். அதாவது கடைசி சொல் முதல் பாடலுடைய முதல் வார்த்தை முதல் சொல்லுல ஆரம்பிச்சிச்சுன்னா அதற்கு அந்தாதி அப்படின்னு பேரு. இந்த அந்தாதி பாடலை பாடுற இவர் முதல் பாட்டு நிறைவு பண்ண உடனே ஒரு கயிறை வெட்டுறாங்க. ரெண்டாவது பாட்டு பாடி முடிச்ச உடனே ரெண்டாவது கயிறு, இப்படியே வெட்டிட்டே போறாங்க. வரிசையா அவரும் பாடிட்டே போறார். வரிசையா பாடல்களை பாடிக்கொண்டே போகிற 79வது பாட்டு பாடுற. விழிக்கே அருள் உண்டு அபிராம வள்ளிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 79வது பாடலை படிக்கிறார். இதை படிச்சு முடிச்ச உடனே அபிராமி தாய் அப்படியே வானத்துல காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து காதிலே அணிந்திருக்கக்கூடிய தாடங்கம் தாடகை அந்த தோட வான வீதியில வீசுறாங்க. அந்த தோடானது பௌர்ணமியை விட ஜொலி ஜொலித்து கொண்டு பிரகாசமான நிலவா காட்சி கொடுத்துச்சான். அது பௌர்ணமியை விட ஒளி வீசக்கூடிய நிலாவா இருந்துச்சான். இந்த நிலாவை பார்த்த உடனே எல்லாரும் அதிசயமா பாக்குறாங்க. ஆஹா, என்ன அன்னையின் அருள், எல்லாருக்கும் ஆச்சரியம். இவரை போய் இத்தனை நாளா சாதாரண ஆள், பித்தன், பைத்தியக்காரன்னு நினைச்சிட்டோமே, நாம எவ்வளவு பெரிய தவறு செய்துட்டோம். அம்பாள் இவருக்காக இறங்கி வந்து பௌர்ணமியை காட்சி கொடுத்திருக்கிறாரே, அப்போ இவர் எவ்வளவு உயர்ந்த ஒரு பக்தராக, அம்பாள் பக்தராக இருப்பார். இவரை போய் நம்ம தவறா நினைச்சிட்டோமேன்னு எல்லாரும் காலில் வந்து விழுந்தாங்க. அப்போ அந்த அக்னி குண்டம் அது பூக்குண்டமா மாறி போச்சு, பூவா மாறிடுச்சு. அப்ப அபிராமி தாய் சொல்றாங்க, நீ பாடிய இந்த அந்தாதியை தொடர்ந்து பாடு அப்படின்னு சொன்னோடனே தொடர்ந்து பாடுற. 100 பாடல்களை பாடி முடித்தார். அதுக்கப்புறம் 101வது பாடல், அது 100 பயனாக பாடுற. இப்போ இந்த பௌர்ணமி நிலா தெரிஞ்ச உடனே மன்னர் பாக்குறார். அரண்மனையில இருந்து பார்த்தோன்னே அவர் வேகமா கிளம்பி வந்துட்டார். அவர் வேகமா வந்து இந்த சுப்பிரமணிய பட்டரை பார்த்து காலில் வந்து விழுந்தார். நீங்க எவ்வளவு பெரிய ஒரு அம்பாள் உபாசகர், உங்களை போய் நான் இப்படி சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், நீங்க இனிமேல் சுப்பிரமணிய பட்டர் கிடையாது, அபிராமி பட்டர் அப்படின்ட்டு. ஏன்னா அபிராமியே காட்சி கொடுத்திருக்கிறார் அப்படின்னா நீங்க அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்றார். அவர் இயற்றிய அந்த நூலுக்கு அபிராமி அந்தாதி அப்படின்னு பேர். அந்த அபிராமி அந்தாதி மொத்தம் 102 பாடல்கள். காப்பு பாடல் 1, 100 பாடல்கள், கடைசியா 101வது பாடல் நூற்பயன். இப்படி 102 பாடல்களை அபிராமி பட்டர் அருளி இருக்கிறார். அந்த 102 பாடலுடைய விளக்கங்களை நம்ம தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு விநாயகரை பற்றி பாடிய அந்த காப்பு பாடல், முதல் பாடல், அதனுடைய விளக்கத்தை சிந்திப்போம்.